இருமுடி கட்டி சபரிமலைக்கு போகிறவங்க நெய் தேங்காவை எதுக்கு கொண்டு போகிறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? அது மட்டும் இல்லை, முதல் முதல்ல இருமுடி கட்டிட்டு போனது யாருன்னா ஐயப்பன் தான். அதுவும் உங்களுக்கு தெரியுமா? வாங்க அதை பற்றி இந்த பகுதியில் நாம் பார்க்கலாம். மணிகண்டன் புலிப்பால் கொண்டு வர போன போது நெய் தேங்காய் கொண்டு போனதாக நம்பப்படுது. தேங்காய் முக்கண்ணனான சிவனை குறிக்கும். பசு நெய் கோபாலனாகிய மகாவிஷ்ணுவை குறிக்கும். சிவன் விஷ்ணு இருவருடைய அருட்கதிரொளியின் சக்தியாக அவதரித்தவர் ஐயப்பன். இதனால் சிவவிஷ்ணு வடிவமான நெய் தேங்காய் இருமுடியில் கொண்டு செல்கிறார்கள். காட்டு வழியில் வனவிலங்கினால் ஆபத்தில்லாமல் பக்தர்களை இந்த தேங்காய் காப்பாற்றுவதாக ஐதீகம். இரண்டு பகுதிகளான இருமுடி கட்டில் முன்பகுதியில் நெய் தேங்காய் ஐயப்பனுக்கும் பிற தேவர்களுக்குமான வழிபாட்டு பொருட்களும் நிறைத்து நூலால் பத்திரமாக கட்டி வைப்பர். கோவில் வளாகத்தில் ஆங்காங்கே உடைக்க தேங்காய்கள் கட்டின் அடுத்த பகுதியில் இருக்கும். நெய் தேங்காயின் தத்துவம். தேங்காய் என்பது நம் உடலையும் நெய் என்பது ஆத்மாவையும் குறிக்கிறது. நம் உடலையும் ஆத்மாவையும் அவரிடம் அர்ப்பணிக்க நெய் தேங்காயாக மாற்றி கொண்டு செல்வதாக ஐதீகம். பதினெட்டு படிகளை ஏறி சாஸ்தாவை தரிசனம் செய்த பின் அந்த தேங்காயை உடைத்து அதில் உள்ள நெய்யில் ஐயனுக்கு அபிஷேகம் செய்வார்கள். பிறகு அந்த தேங்காயை எரியும் ஹோமகுண்டத்தில் போட்டு விடுவார்கள்.
இதன் பொருள் என்னவென்றால், ஐயனே, என் உயிரை உனது பாதத்திலும் உடலை தீயிலும் சேர்த்துவிட்டேன். இனி என் சுக துக்கங்களையும் வாழ்க்கையையும் நீயே பார்த்துக்கொள் என்பது தான். ஐயப்பனை அபிஷேகம் செய்த நெய் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இதற்கு ஈடு இணையுள்ள மருந்து எதுவும் இல்லை. எப்படிப்பட்ட வியாதியோ அல்லது கெடுதலோ இருந்தால் ஐயப்பன் பெயரைச் சொல்லி இந்த நெய்யை உட்கொண்டால் அவை எல்லாம் குணமாகிவிடும். இந்த பகுதி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.